கிளிய பார்த்த போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.
மயங்கி போய் கிடக்குற உன் பாட்டுல, நான் மயங்கி போய் கிடக்குற உன் பாட்டுல. வா சேர்ந்து நின்னு ஆடுவோம் ரோட்டுல கூட்டுல.
பச்சை கிளிய பார்த்த போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.
வெளிச்சம் போட்டு காட்டி போட்டா வீதியில, என்ன வெளிச்சம் போட்டு காட்டி போட்டா வீதியில, அத கேட்க கூட எனக்கு ஒரு நாதில்ல.
வாய திறந்து சொல்லி போட்டா ஒரு செய்தியில, இவ வாய திறந்து சொல்லி போட்டா ஒரு செய்தியில, நான் கேட்டுக்கிட்டேன் என்னுடைய காதில.
சிக்கிக்கிட்டேன் இவன் வச்ச மையில, நான் வந்து சிக்கிக்கிட்டேன் இவன் வச்ச மையில. என் வாழ்க்கை இப்போ இருக்குது அவன் கையில.
இவளை விட்டா எனக்கும் வேற வழி இல்ல, இவளை விட்டா எனக்கும் வேற வழி இல்ல, தனியா விட்டு போட்டு போகவும் முடியல. பச்சை கிளிய ஆ ஆ பச்சை கிளிய ஆ ஆ பச்சை கிளிய பார்த்து போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.
மயங்கி போய் கிடக்குற உன் பாட்டுல, நான் மயங்கி போய் கிடக்குற உன் பாட்டுல. வா சேர்ந்து நின்னு ஆடுவோம் ரோட்டுல கூட்டுல.
பச்சை கிளிய பார்த்து போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.
ஊருக்குள்ள எவனுக்கும் என்ன பிடிக்கல, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் என்ன பிடிக்கல, இவனை விட்டா வேற ஆளு கிடைக்கல.
வீட்டுக்குள்ள இருக்கிற வர பொம்பள, இவ வீட்டுக்குள்ள இருக்கிற வர பொம்பள, வெளிய வந்தா ஆடுவா இவ ஆம்பள.
என் மேல எதுவுமே தப்பில்ல. என் மேல எதுவுமே தப்பில்ல. இவன் போடுற சாப்பாட்டுல உப்பில்ல.
சொன்னதே சொல்லுவா கிளிப்புள்ள, சொன்னதே சொல்லுவா கிளிப்புள்ள, பழகி பார்த்தா பொல்லாத பயபுள்ள. பச்சை கிளிய ஆ ஆ பச்சை கிளிய ஆ ஆ பச்சை கிளிய பார்த்து போட்ட வீட்டுல, அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.
போய் கிடக்கிற உன் பாட்டுல, நான் மயங்கி போய் கிடக்கிற உன் பாட்டுல, வா சேர்ந்து நின்னு ஆடுவோம் ரோட்டுல கூட்டுல.
கிளிய பார்த்த போட்ட வீட்டுல, அது பறந்து வந்து மாட்டிக்கிச்சு கூட்டுல.